அனைவருக்கும் அதி அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் பி சுரேஷ்குமார். தினம் ஒரு திருக்குறள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் காலம் அறிதல். ஆங்கிலத்துல நோயிங் த ஃபிட்டிங் டைம்னு சொல்லுவாங்க. குறள்: எய்தற்கரியது ஈந்தங்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். குறள் எண் 489. குறளின் விளக்கம்: அடைய முடியாததை அடைவதற்கு ஏற்ற சூழல் அமைந்துவிட்டால் அதுவே செய்து முடிக்கும் காலமாக கருதி அதனை உடனடியாக முடிக்க வேண்டும் என்கிறார் வள்ளுவர். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்மளால செய்து முடிக்க முடியாத விஷயமா இருந்தாலும் அதற்கான சூழல் நமக்கு கிடைச்சிச்சுன்னா அந்த சூழலை அதுக்கு சரியான சூழலாக நாம் கருதி அந்த செயலை அப்பொழுதே செய்து அதனை வெற்றி காண வேண்டும் என்கிறார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நிறைய விஷயம் நாம் பார்த்துருப்போம். அந்த விஷயம் நம்மளால முடியுமா முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம யோசனை பண்ணிக்கிற காலத்துல அதற்கான சந்தர்ப்பம் தானா அமையும். இதை செய்ய முடியும்னு சொல்லிட்டு ஒரு சந்தர்ப்பம் வரும்போது அந்த சந்தர்ப்பத்தை நாம் நழுவ விடாமல் இது சரியான சமயமாக கருதி அந்த செயலை முன்னெடுத்து செய்து முடித்து வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்கிறார் வள்ளுவர். இக்குறளை முன்னெடுத்து அனைவரும் வெல்லலாம். மீண்டும் திருக்குறள்: எய்தற்கரியது ஈந்தங்கால் அந்நிலையே செய்தற்கரியது செயல். திருக்குறள் கற்போம், வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.